அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 100 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டினுடைய ஆடி மாத அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகள், கிரக பயிற்சிகளானது இடமாறுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்கும், பிரச்சனை தரக்கூடியதாக காணப்படுமா, இல்லை ஏதாவது சுமூகமான நிலையிலே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து காணப்படுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு இந்த ராசி இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ராசிகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு லிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த வீடியோவை பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த காலகட்டத்தில் துளராசிக்காரர்களுக்கு கலவையான ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் சஞ்சரிப்பது திடீர் பணவரவையும் பொருளாதார ஏற்றத்தையும் அதேபோல் வயதில் மூத்தவர்கள் மற்றும் மூத்த சகோதரிகளினுடைய ஆதரவையும் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. உங்களுடைய சமூக வட்டம் அதிகரிக்கும். இதன் மூலம் உங்களது தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. பணவரவுகள் அதிகரித்தால் கூட செலவுகளும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்படும். ஆன்மீக ரீதியான நாட்டங்களானது அதிகரிக்குங்க. மனதில் ஒரு விதமான குழப்பமும் தனிமை உணர்வும் உங்களுக்கு தோன்றும். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளை புரிந்து கொள்ள முயற்சியும் செய்வீர்கள். உங்கள் வருமானம் மற்றும் இல்லாமல் குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையினுடைய வருமானமும் அதிகரிக்கும். பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் ரீதியான செலவுகளானது ஏற்படும். குடும்பத்தினருக்கு குறிப்பாக பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்களும் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது குடும்பத்தினரால் திடீர் செலவுகள் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே வியாபாரங்கள் செய்பவர்களுக்கும் ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக பதவி உயர்வு அல்லது அங்கீகாரம் போன்றவற்றிற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது அனுகூலமாக வந்து இருக்குங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்துடனும் அர்ப்பணிப்புடனும் வந்து செய்து வந்தால் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியும் நீங்கள் காணலாம்.
அப்போது வேலை பளு அதிகரிப்பது போல தோன்றுங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டங்களாக இருக்கும். லாபங்களும் திடீர் வரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தயங்காமல் மேற்கொள்ளலாம். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியவே அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தனிப்பட்ட விதத்தில் கடந்த சில காலகட்டங்களை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அறிமுகம் இல்லாத நபர்கள் உங்களுக்கு நன்றாக பழகினாலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களால் ஒரு சில விதமான சங்கடங்களை எதிர்கொள்வீர்கள். பணவரவுகளானது அதிகரிக்கும் பொழுது ஆடம்பரமாக செலவு செய்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பில் வந்து சேமிப்பது நல்லது. அதேபோல் தேவையில்லாத செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா குறைத்து கொள்வது நல்லது. மேலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடன் வாங்குவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கலாம். தூக்கமானது உங்களுக்கு இப்பொழுது கெடும் மற்றும் செரிமானம் மற்றும் தொற்று பாதிப்புகளாக ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்பட்டால் கூட இந்த காலகட்டத்தினுடைய கடைசி வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று உடல்நல குறைபாடுகளானது ஏற்படலாம். உணவு கட்டுப்பாடு பின்பற்ற வேண்டியது அவசியம். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலுமே ஆட்சியாக இருப்பது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. ராசியை சூரியன் பார்க்கிறார். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகும். பணவரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீர். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே பண தேவைகளானது உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக வந்து இருப்பாங்க. அதேபோல் குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் இப்போது தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியும் இருக்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பணவரவுகளானது இப்பொழுது கூடுங்க. ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தினுடைய பலன்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் மன வருத்தங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். கலைத்துறையினருக்குமே மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாக நேரலாம். ஸோ கவனங்கள் தேவை.
மேலுமே இந்த துளராசி நேயர்கள் வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக வந்து செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மன துயரங்களானது இப்பொழுது நீங்கும். சிற்றின்ப செலவுகளானது அதிகரிக்குங்க. மனதில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கலக்கங்களானது ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பணிகள் சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வலிய வந்து சில சண்டை உங்களை வந்து போடலாம். அதேபோல் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையாவது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்ல பலனையே தரும். இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. அதே போல் பணவரவில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களானது உங்களுக்கு இருக்க செய்யும். மாணவர்களுக்கு கல்வியில் பின்தங்கிய நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் வந்து அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் பணவரவுகளானது உங்களுக்கு கூடும். ஆன்மீக செலவுகளானது உண்டாகும். காரிய தடை தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. ஆனாலுமே அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வசிக்கக்கூடிய இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் போட்டிகளானது விலகும். தேவையான நிதி உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை வந்து கவனித்தாலுமே அலுவலக வேலைகளில் தாமதமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இப்பொழுது சாதகமான பலன்களானது கிடைக்கும். மேலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு ஆதரவுகளானது வந்து கிடைக்குங்க. அதிர்ஷ்டத்தினுடைய உதவியினால் உங்களுடைய நிலுவையில் உள்ள வேலைகள் முடிக்க முடியும். உங்களுடைய தைரியம் மற்றும் கடின உழைப்பினால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இலக்குகளை அடைய முடியும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய பணியை வந்து பாராட்டுவார்கள். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் வேலையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று சில பெரிய சிக்கலை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் வீடு, நிலம் அல்லது வாகனம் வாங்கக்கூடிய உங்களுடைய விருப்பங்களானது இப்பொழுது நிறைவேறும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய மூன்றாம் பகுதி அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலையில் மெதுவான முன்னேற்றமும் குறைவான லாபங்களும் இருக்க செய்யும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களாக இருக்கும் பொழுது எந்த ஒரு ஆபத்தான திட்டத்திலுமே முதலீடு செய்வதை வந்து தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழில் செய்பவர்கள் பண பரிவர்த்தனைகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். மேலுமே இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடன் வாக்குவாதங்களானது வரலாம். அதேபோல் சர்ச்சைகளை நீங்கள் தவிர்க்கவும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இறுதியில் வேலை தொடர்பான கூடுதல் பொறுப்புகள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பாதிக்கலாம். உடல் மற்றும் மனசோர்வுகளானது ஏற்படும். காதல் உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவே உங்களுக்கு இருக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா புறம் பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதேபோல் பணவரவில் தாமதங்களானது வந்து இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் பின்தங்கிய நிலைகளானது மாற மாற கூடுதல் கவனத்துடன் வந்து அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பணவரவுகளானது அதிகரிக்குங்க. உங்களுக்கு ஆன்மீக செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். காரிய தடை இந்த மாதிரி தாமதங்கள் எல்லாமே விலகும். ஆனாலுமே அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் போட்டிகளும் விலகும். தேவையான நிதி உதவியும் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை வந்து கவனித்தாலுமே அலுவலக வேலைகளில் தாமதங்களானது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.